Thendrale Mella Pesu சீரியல்ல இனி எபிசோடில் இந்த லீலாவதி சதியினால் அங்கே இருக்கிற அக்கம் பக்கத்தில் இருக்கிற பொம்பளைங்களாம் வந்து பரமனை இந்த வீட்டில் வச்சுக்க கூடாது, அப்படி இந்த வீட்டில் தான் வச்சுருப்பீங்க அப்படின்னா நீங்களும் இந்த வீட்டை காலி பண்ணி போகணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சேர்ந்து இளமதியோட அம்மாவை தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதியோட அம்மாவுக்கு ஏற்கனவே பரமனை பிடிக்காது இல்லையா, இப்போ இவங்களும் சேர்ந்து திட்டுறதுனால இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆகுது. அந்த நேரம் பார்த்து தான் இளமதியும் அங்கே வராங்க. ஸோ இளமதிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் தெரிய வருது. நாங்கள் மட்டும் என்ன செய்கிறது, நாங்களும் அந்த பரமை இருக்கிறது எங்களுக்கும் தான் பிடிக்கல. ஆனால் எங்கள் அப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த வட்டி கடைக்கார சண்முகத்துக்கிட்ட இருந்து காப்பாற்றுறதுக்காக அவனை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அந்த பரம நைட்டு ஃபுல்லாக குடிச்சுப்புட்டு தெருவில் ஆட்டம் போடுறது எங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாமே பயங்கரமாக உசுப்பேத்தி விட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இங்கே பரம இளமதியோட அப்பாவை எங்கேயோ அழைச்சிக்கிட்டு போகிறாரு. எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிறையா பேர் உட்காந்து சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே எதுக்காக இப்போ பரம இளமதியோட அப்பாவை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வேற யாரும் இல்லை, இளமதியோட வீட்டில் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா. ஸோ அவங்களோட புருஷன்மார்கள் தான் இங்கே உட்காந்து சீட்டு விளையாண்டுட்டு இருக்காப்லையாட்டுக்கு. இப்போ பரமை இளமதியோட அப்பா கிட்ட சில திங்ஸு, அதாவது சரக்கெல்லாம் வாங்கிக்கிட்டு வர சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நமக்கு காமிக்கவே இல்லை. இங்கே இளமதியோட வீட்டை காமிக்கிறாங்க. இவங்க ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்கிறத கேட்டுட்டு இளமதியோட அம்மாவுக்கு அப்படியே பொறுக்க முடியாமல் நேராக பரமனோட ரூமுக்கு போயிட்டு பரமனோட மூட்டை முடிச்செல்லாம் அப்படியே கட்டி தூக்கி வெளியில் கெடாசுறாப்புல. நம்ம பரம அதை பிடிச்சிக்கிட்டே அப்படியே உள்ளார என்ட்ரி கொடுக்குறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரமனை பார்த்த உடனே லீலாவதி அப்படியே எஸ்கேப் ஆகிடுறாங்க. எதுவுமே தெரியாத மாதிரி அப்படியே திரும்பி ஓடி போயிடுறாங்க. அதே மாதிரி அங்கே வந்த பொம்பளைங்களும் பரமனை பார்த்து பயப்படுது. நம்ம பரம ஒரு லிஸ்ட் எடுக்கிறாப்புல. லிஸ்ட் எடுத்து ஒவ்வொரு பேராக படிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க பேரெல்லாம் படித்து எல்லாம் வரிசையில் உட்காருங்கன்னு உடனே பயந்து போய் எல்லாம் அப்படியே வரிசையில் உட்காந்துருதுங்க. இந்த பக்கம் இளமதியோட அம்மா தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப இளமதியோட அப்பா அவங்கள தனியாக கூட்டிகிட்டு போய் ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல போயிடுறாப்புல. அதுக்கப்புறம் அவங்களையும் காமிக்கல. இந்த பக்கம் இளமதியை டீ போட்டுக்கிட்டு வான்னு நம்ம பரம அனுப்பிச்சி விட்டுறாப்புல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பேராக படித்து அவங்க புருஷன்மார்கள் என்ன பேசுகிறாங்க அவங்கள பற்றி அப்படிங்கிறத போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஒவ்வொருத்தனும் தன்னோட பொண்டாட்டியை டார் டாராக கிழிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல. அதை பார்த்துட்டு எல்லாருமே சிரிச்சுக்கிட்டும் இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்னதான் நடக்க போகுதுன்னு.